என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு லேயாள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வசனங்கள் முடிய. லேயாள் லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருமே அழகுள்ளவர்கள் என்று சொல்ல முடியாது. எல்லோருமே செல்வந்தர்களும் அல்ல. எல்லோரும் செய்யும் காரியங்கள் வாய்த்து விடுவதும் இல்லை. ஆனால் அழகில்லாதவர்களையும் செல்வம் இல்லாதவர்களையும் அற்பமாய் எண்ணும் போக்கு மனிதர்களிடத்து உண்டு. ஒரே தாயின் வயிற்றில் பிறந்திருந்தாலும் ராகேல் பார்வையுடையவளாய் அழகுள்ளவளாய் இருந்தாள். லேயாள் கூச்ச பார்வையுடையவளாய் இருந்தாள். அழகுள்ள ராகேலை யாக்கோபு அதிகமாய் நேசித்தான். லேயாளோ அற்பமாய் எண்ணப்பட்டாள். ராகேலும் ஆண்டவன் படைப்பு, லேயாளும் ஆண்டவன் படைப்பு. லேயாள் அற்பமாய் எண்ணப்படுவதை, புறக்கணிக்கப்படுவதை கர்த்தர் காண்கிறார். அவள் அற்பமாய் அல்லது குறை உள்ளவளாய் எண்ணப்படுவதை ஈடு செய்யும் வகையில் பிரிதொரு வகையில் பிள்ளை பேற்றினால் லேயாளை ஆசிர்வதித்தார். பிற்பாடு ராகேலும் தாயானாள் என்றாலும் லேயாள் ஆறு குமாரரையும் ஒரு குமாரத்தியையும் பெறும் வரை மலடியாயிருந்து புருஷனோடு எனக்கு பிள்ளை கொடும் என்று போராடுகிறாள். ஆண்டவர் இவ்வுலக வாழ்வில் சிலருக்கு சிற்சில ஆசீர்வாதங்களை அதிகமாகவே கொடுக்கிறார். ஆனால் மற்றவர்களுக்கு அவற்றுக்கு ஈடு செய்யும் வகையில் வேறு பல நன்மைகளை கொடுக்கிறார். இதை மனதில் கொண்டுதான் மாற்றுத்திறனாளர், டிஃபரண்ட்லி ஏபிள்டு என்ற பெயர் கேட்பு திறன், பார்வை திறன் குறைபாடுடையவர்களுக்கும் பிற வகைகளில் ஊனமுற்றோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாமும் கூட இத்தகைய மாற்று ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக இருக்கலாம். எல்லோரும் விரும்பும் அழகோ ஐஸ்வர்யமோ இல்லாவிட்டாலும் அறிவுத்திறன், பேச்சுத்திறன், பாடும் திறன் என்று மாற்று ஆசிர்வாதங்கள் நமக்குள் புதைந்திருக்கும். அவற்றை கண்டுபிடிப்போம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவருக்கு முன் அற்பமானவர்கள் என்று யாரும் இல்லை.
ஆண்டவருக்கு முன் அற்பமானவர்கள் என்று யாரும் இல்லை. தேவன் படைத்த உலகினிலே அற்பமானவர் யாரும் இல்லை. கூனர் குருடர் செவிடர் முடவரும் தேவனின் பிள்ளைகளே. கூனர் குருடர் செவிடர் முடவரும் தேவனின் பிள்ளைகளே. அறிவு பேச்சு பாடும் திறனை அவருக்காய் கொடுத்திடுவாய். தினம் நன்றி நிறைந்த இதயத்துடனே நன்றி பலி செலுத்திடுவாய். தினம் நன்றி நிறைந்த இதயத்துடனே நன்றி பலி செலுத்திடுவாய். தேவன் படைத்த உலகினிலே அற்பமானவர் யாரும் இல்லை, அற்பமானவர் யாரும் இல்லை. ஜெபம். பிதாவே, என்னிடத்தில் என்ன உண்டோ அதை உமக்கென்று படைக்கின்றேன். ஏற்றுக்கொள்ளும், ஆசிர்வதியும். ஆமேன்.